வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் நடிகர் ரஜினிகாந்தோட மனைவி லதா ரஜினிகாந்த் அவர்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். லதா ரஜினிகாந்த் அவர்கள் பாடிய பாடலை பற்றி பல பேருக்கும் தெரியாதுன்னே சொல்லலாம். நடிகர் கமல் படத்துலையும் பாடியிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்கலாம் வாங்க. கிட்டத்தட்ட ஐம்பது வருஷமாக தமிழ் சினிமாவில் ஒரு சூப்பர் ஸ்டாராக வலம் வந்துக்கிட்டு இருக்கவர் தான் நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள்னே சொல்லலாம். தொடக்கத்தில் வில்லனாக தான் நம்ம தமிழ் திரையுலகத்தில் அறிமுகமாயிருக்காங்க. இதுக்கப்புறம் தன்னோட கடின உழைப்பாலையும் ஸ்டைல் இவருக்கு உரித்தான ஒன்றுனே சொல்லலாம். இதனாலேயும் தான் தன்னோட தகுந்த அம்சங்களால் தான் ரசிகர்கள் மனசில் ஒரு நீங்கா இடம் பிடிச்சி இதுக்கப்புறம் ஹீரோவாக உருவெடுத்திருக்காங்க. நடிகர் ரஜினிகாந்தோட மனைவி லதா அவர்கள் தயாரிப்பாளராகவும் நடிகையாகவும் பாடகராகவும் இருந்திருக்காங்க. தனி முத்திரையும் பதிச்சிருக்காங்கன்னே சொல்லலாம். இந்த தகவல் பல பேருக்கும் தெரியாதுன்னு கூட சொல்லலாம். நடிகர் ரஜினிகாந்தோட திருமணம் ஒரு சுவாரஸ்யமானதுன்னே சொல்லலாம். அப்போ லதா அவர்கள் சென்னையில் எத்திராஜ் கல்லூரியில் படிச்சுட்டு இருந்திருக்காங்க. நேர்காணல் ஒன்றுக்காக நடிகர் ரஜினிகாந்தை நேரில் சந்தித்து பேட்டி எடுத்திருக்காங்க. அந்த சந்திப்புக்கு அப்புறமா ரெண்டு பேர்த்துக்குள்ளேயும் காதல் தீ பத்திக்கிச்சுன்னே சொல்கிறாங்க. நடிகை லதாவும் ரஜினிகாந்தும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இவங்களுக்கு ஐஸ்வர்யா, சௌந்தர்யான்னு சொல்லி ரெண்டு மகள்களும் இருக்காங்க. லதா ரஜினிகாந்த் அவர்கள் ஒரு நடிகையாக இருந்தாலும் அவங்க ஒரே ஒரு படத்தில் நடிகர் நடிகர் ரஜினியோட இணைஞ்சு நடிச்சிருக்காங்க. அந்த படம் தான் கே பாலச்சந்தரோட இயக்கத்தில் வெளியான அக்னி சாட்சின்ற திரைப்படம். இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் வெளியாயிருக்கு. இந்த படத்தில் நடிகர் சிவகுமார் அவர்கள் ஒரு முக்கிய கதாபாத்திரத்தில் நடிச்சிருப்பாங்க. இதில் நடிகர் ரஜினிகாந்த் மற்றும் லதா ரஜினிகாந்த் ஒரு கௌரவ தோற்றத்துக்காக அவங்களோட சொந்த பேர்லேயே நடிச்சிருப்பாங்க. இதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு நடிகர் ரஜினிகாந்தோட நடிப்பில் வெளியான மாவீரன், அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் வெளியான நடிகர் ரஜினிகாந்தோட நடிப்பில் வள்ளின்ற ரெண்டு படங்களையும் நடிகை லதா ரஜினிகாந்த் அவர்கள் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தின் மூலமாக தான் தயாரிப்பாளராக அவங்க எல்லார் மத்தியிலையும் கவனம் பெற்றிருக்காங்கன்னே சொல்லலாம். லதா ரஜினிகாந்தை பொறுத்த வரைக்கும் அஞ்சு பாடல்களை பாடியிருக்காங்க. அதில் நாலு பாடல்கள் இளையராஜாவோட இசையமைப்பில் உருவானது என்பது குறிப்பிடத்தக்கது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு பாரதி ராஜா இயக்கத்தில் நடிகர் கமலஹாசன் நடிப்பில் உருவான படம் தான் டிக் டிக் என்ற படம். இந்த படத்தில் இடம்பெற்ற நேற்று இந்த நேரம்ன்ற பாடலை நடிகை லதா ரஜினிகாந்த் அவர்கள் பாடியிருக்காங்க. பாடல் வரிகளை கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் எழுதியிருப்பாங்க. இசையை இளையராஜா அவர்கள் இசையமைச்சிருப்பாங்க. இதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் நடிகர் ரஜினிகாந்த் நடிப்பில் வெளியான அன்புள்ள ரஜினிகாந்த்ன்ற படத்தில் வந்திருக்க கிளாசிக் பாடலாக கொண்டாடப்படுற கடவுள் உள்ளமே கருணை இல்லமேன்ற இந்த பாடலையும் நடிகை லதா ரஜினிகாந்த் அவர்கள் பாடியிருக்காங்க. வரிகளை கவிஞர் வாலி அவர்கள் எழுதியிருக்காங்க. இசையை இளையராஜா அவர்கள் இசையமைச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் நடிகர் ரஜினிகாந்த் நடிப்பில் வெளியான வள்ளின்ற படத்தில் டிங் டாங் குக்கு கூ அந்த பாடல்களை நடிகர் லதா ரஜினிகாந்த் அவர்கள் பாடியிருக்காங்க. இசையை இளையராஜா அவர்கள் இசையமைச்சிருப்பாங்க. இதில் டிங் டாங் பாடலை கவிஞர் வாலியும் குக்குன்ற பாடலை புலமை பித்தனும் எழுதியிருப்பாங்க. இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு நடிகர் ரஜினியோட நடிப்பில் வெளியான கோச்சடையான் படத்தில் கூட மணப்பெண்ணோட சத்தியம்ன்ற பாடலை நடிகை லதா ரஜினிகாந்த் அவர்கள் பாடியிருக்காங்க. இதை இசையமைச்சது ஏ ஆர் ரகுமான் அவர்கள். இந்த தகவல் பலருக்கும் தெரியாத ஒரு தகவல்னே சொல்லலாம். உங்களுக்கும் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.